இப்போ வந்து யுனைடெட் கிங்டம்ல வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு. புதிய prime minister வந்திருக்காரு. 59வது பிரைம் மினிஸ்டராக கெய்ர் ஸ்டார்மர் வந்திருக்கிறாரு. இவர் வந்து லேபர் பார்ட்டியை சேர்ந்தவர். 14 வருடங்களுக்கு பின்பு ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள் இந்த லேபர் பார்ட்டி. ரிஷி சுனாக் அவர் வந்து முதல் Asian prime minister of United Kingdom சொல்லலாம். அவர் வந்து ஒருங்கிணைந்த இந்தியாவாக இருந்தாலும் இப்போ இருக்கிற பாகிஸ்தான் பகுதியில் இருந்துட்டு வேற நாட்டுக்கு குடியேறி பின்பு அந்த நாட்டிலிருந்து யுனைடெட் கிங்டத்துக்கு வந்து குடியேறினார். அப்படி வந்தவர் தான் முதல் ஏசியன் அப்படிங்கிற ஒரு பெருமையை பெற்றவர். அவர் இப்பொழுது தோற்றுவிட்டார். இருந்தாலும் அவர் வந்து ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்திய ஒரு பெருமை சாரும். அவர் வந்து ஒரு பெரிய பொருளாதார நிபுணர். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம், அந்த ரிஷி சுனாக் அவர்கள் வந்து நம்முடைய இந்திய மருமகன். எப்படின்னா, இன்ஃபோசிஸ் கோஃபவுண்டர் நாராயணமூர்த்தி அவர்களுடைய மகளை திருமணம் செய்தவர். இப்போ நீங்க வந்து கடைசியா வந்து கெய்ர் ஸ்டார்மர் prime minister பதவி ஏற்கிறப்போ ரிஷி சுனாக் பக்கத்துல அவங்களுடைய மனைவி நிற்கிறாங்க. அப்போ அவங்களுடைய அந்த நெக் வரையிலும் அந்த அமெரிக்கன் ஃபிளாக் அந்த ஸ்டைப்போட உள்ள ட்ரெஸ்ஸை பார்த்து எல்லாருமே வந்து பாராட்டினாங்க. அது ரொம்ப வைரல் வீடியோவாக போச்சு. ஆனால் அதனுடைய விலை வந்து வெறும் 45,000 ரூபாய் தான். நம்ம ஊரில் வந்து சாதாரணமாக கல்யாணத்துக்கு இப்போ பல லட்சங்கள் வச்சு பட்டு சேலையெல்லாம் எடுக்கிறாங்க. அங்கே வந்து இன்ஃபோசிஸ் ஃபவுண்டர் நாராயணமூர்த்தியினுடைய மகள், யூகே பிரைம் மினிஸ்டரினுடைய மனைவி அந்த ஒரு ஃபங்க்ஷனில் 45,000 ரூபாய் மதிப்பில் ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. நீங்கள் யூகே பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, அமெரிக்கன் பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்முடைய இந்தியன் பிரைம் மினிஸ்டரோ அல்லது இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுடைய முதலமைச்சரனுடைய பெறுகின்ற சலுகைகள்லாம் அங்கே கிடையாது. ரிஷி சுனாக் இருந்தார் இல்லையா, யூகே prime minister, அவர் வந்து அவர் வீட்டில் சாப்பிட்டுட்டு அவர்தான் அவருடைய தட்டை சுத்தம் செய்ய வேண்டும். இதுதான் அந்த மேற்கத்திய நாடுகளுடைய பழக்க வழக்கம். நம்ம ஊர்ல மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி ஒரு பேரஃபெர்னலியா இதெல்லாம் அங்கே கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த யூகே பிரைம் மினிஸ்டராக இருக்கிறவங்க வந்து அவர்களுக்கு வந்து 10 டவுனிங் ஸ்ட்ரீட் அப்படிங்கிறது அஃபீஷியல் ரெசிடென்ஸ், அங்கே தங்கிக்கலாம். அவங்களுக்கு வந்து அலவன்சஸ் கிடைக்கும். அங்கே வந்து பணியாட்கள் இருப்பாங்க, ஒரு கார் ஒரு டிரைவர், அவ்வளோதான். மற்றபடி செக்யூரிட்டி புரோட்டோகால் அது வந்து தனி. ஆனால் இவருக்குங்கிற சலுகை வந்து ஒரே ஒரு கார் ஒரு டிரைவர் தான். இப்போ நம்ம ஊரில் மாதிரி பல கார்கள்லாம் வச்சுட்டு இருக்க முடியாது. இதுதான் அங்கே நடைமுறை. இப்போ இதுக்கு முன்னாடி லஸ்ட்ரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு prime minister இருந்தாங்க ரிஷி சுனாக் முன்னாடி. அவங்க இருந்தது 4 வாரம்னு நினைக்கிறேன். ரிஷி சுனாக் முன்னாடி அவங்க தான் இருந்தாங்க. அதற்கு முன்னாடி வந்து போரிஸ் ஜான்சன் இருந்தார். அவர் வந்து ஒரு தடால்ரெடி prime minister சொல்லலாம், ஒரு பாப்புலர் prime minister இருந்தார். அவருடைய பெயர்ல வந்து உக்ரைன்ல வந்து ஒரு ஸ்ட்ரீட்டுக்கே பேர் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அடிக்கடி உக்ரைன் போய் உக்ரைனுக்கு நான் தான் சப்போர்ட் பண்றேன் அதிகமா அப்படின்னு சொல்லி காட்டிக்குவாரு. அவர் ஏன் பதவி நீக்கினாங்க தெரியுமா? இந்த கோவிட் டைம்ல இவர் ஆபீஸ்ல ஒரு பார்ட்டி வச்சுட்டாரு. அந்த பார்ட்டியில இவர் வந்து ஒயின் எல்லாம் வந்து சப்ளை பண்ணி சாப்பிட்டுட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டாங்க. இதுக்காகவே அந்த prime minister பதவியிலிருந்து அவர் தூக்கி எறியப்பட்டார். அதற்கு வந்து ரிஷி சுனாக் வந்து ரொம்ப க்ளோஸ், ரொம்ப நெருங்கிய நண்பராகவும் நெருங்கிய ஒரு சகாவாக இருந்தவர் தான் போரிஸ் ஜான்சனுக்கு. அப்படிப்பட்ட நெருங்கிய நண்பர் சகாவாக இருந்தும் அவரை சப்போர்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டார் ரிஷி சுனாக். அதனால உடனே அதற்கு பின்னாடி தான் வந்து லஸ் ட்ரஸை வந்து prime minister ஆக்குனாங்க. அதுக்கு பின்னாடி ரிஷி சுனாக் அவர் தான் வந்து prime minister ஆனாரு. அவர் வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு prime minister ஆனாரு. இப்போ வந்து லேபர் பார்ட்டி வந்து வின் பண்ணிருச்சு. இந்த லேபர் பார்ட்டி வின் பண்ணதுனால என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொன்னா எந்த மாற்றங்களும் வரப்போறது கிடையாது. ஆட்சி தான் மாறி இருக்கு. இதுல லேபர் பார்ட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் உக்ரைனை எப்படி இந்த வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டி சப்போர்ட் பண்ணாங்களோ அது போன்றும் நாங்களும் வந்து உக்ரைன் நாட்டை சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து வேலை வாய்ப்பை வந்து அதிகப்படுத்தி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இமிகிரேஷன் பாலிசி ஒன்று இருக்கு. அந்த இமிகிரேஷன் தான் இப்போ யூரோப் முழுவதும், அமெரிக்கா முழுவதும், உலகம் முழுவதும், மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா, இதுல வந்து முக்கிய பிரச்சனைனா இமிகிரேஷன். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கூட அந்த இமிகிரேஷன் பிரச்சனை தான். ஏன்னா வெளிநாட்டிலிருந்து இந்த உள்நாட்டில் குடியேறப்ப இவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம போயிருது, அவர்களுக்கு அதிகமான சலுகைகள் கொடுக்குறீங்க, இதனால எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதை சரி பண்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த லேபர் பார்ட்டி. அதனாலதான் இவங்க ஜெயிக்க முடிஞ்சது. 14 வருடங்களுக்கு பின்பு இந்த லேபர் பார்ட்டி ஜெயிச்சிருக்கு. அவர்கள் வந்து தான் இந்த பிரெக்சிட்னு சொல்லுவாங்க. பிரெக்சிட்னா என்னன்னா இந்த யூரோப்பியன் யூனியன்ல இருந்து பிரிஞ்சு வர்றது. அதுலதான் யூகே வந்து பிரிஞ்சு வந்துட்டாங்க. இப்ப பிரிஞ்சு வந்த பின்னாடி யூரோப்பினுடைய லேண்ட் பார்டர் எதுன்னு கேட்டீங்கன்னா நார்த்தன் அயர்லாந்து. அதுதான் இப்ப லேண்ட் பார்டர் வித் யூரோப்பியன் யூனியன்ல இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார நெருக்கடியில் கெய்ர் ஸ்டார்மர் வந்து prime minister ஆயிருக்காரு. அவர் ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவர். அவங்களுடைய அம்மா வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா வேலை பார்த்தாங்க. இப்போ இவர் வந்து 59வது prime minister. முதல் prime minister யாரு தெரியுமா? அவர் வந்து வால்போல் ஃபர்ஸ்ட் prime minister. அவர் 20 வருஷம் வந்து தொடர்ந்து இருந்தாரு. நம்முடைய இந்தியாவிற்கும் இந்த யுனைடெட் கிங்டத்துக்கும் இந்த சட்டத்துல என்ன வித்தியாசம்? நம்ம வந்து மக்களாட்சி, அவர்களும் மக்களாட்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர்கள் வந்து கான்ஸ்டிடியூஷனல் மொனார்கி. அங்க வந்து கிங் இருப்பாரு, இங்க வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இருப்பாரு. அதனால அதை வந்து கான்ஸ்டிடியூஷனல் மொனார்கி அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அங்க வந்து தனியா அரசியலமைப்பு சட்டமே கிடையாது. அங்க வந்து எழுதப்படாத ஒரு கான்ஸ்டிடியூஷன் தான் இருக்கு. அன்ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பழைய நடைமுறைகள், வழக்கங்கள், இதை வைத்து அவர்கள் வந்து அந்த சட்டங்கள் வைத்து அப்படியே ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறாங்க. prime minister தான் வந்து கவர்மெண்ட்டை வந்து ஹெட் பண்ணணும் அப்படிங்கறத வந்து எந்த விதமான எழுத்துப்பூர்வமான சட்டமும் கிடையாது. அது வந்து அந்த கன்வென்ஷன், அந்த நடைமுறை வழக்கங்கள், இதை வச்சு தான் prime minister வந்துச்சு. இதுக்கு முன்னாடி இதுல முக்கியமான விஷயம் வந்து நம்முடைய எல்லோரும் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது மேக்னா காட்டா அப்படிங்கிற ஒண்ணு. அந்த மேக்னா காட்டா அப்படிங்கிறது 1215வது வருடம் ஜூன் மாசம் 15ஆம் தேதி கொண்டு வரப்பட்டது. அந்த மேக்னா காட்டான்னு என்ன? அது வந்து ஒரு லாட்டின், அது வந்து கிரேட் சார்ட்டர் அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து கிங் ஜான் அப்படிங்கிற ஒரு கிங் இருந்தார். அந்த அரசர் என்ன பண்ணாருன்னா, மக்கள்கிட்ட அதிகமான வரியை சுமத்தினாரு. அவர் இஷ்டத்துக்கு வந்து பல நாடுகளுடன் சண்டை போட்டாரு. இப்படி இருந்துகிட்டு இருக்கிற சமயத்துல அங்க அப்போ வந்து அந்த நோபல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நோபல்ஸ் அப்படிங்கிறவங்க தான் வந்து இந்த காலத்துல இருக்கிற நம்ம வந்து அமைச்சர்கள் மாதிரி அவர்கள். அப்புறம் வந்து சர்ச் லீடர்ஸ் எல்லாமே என்ன பண்ணாங்க, இந்த கிங் ஜான் வந்து பிரான்ஸ்ல படையெடுத்துட்டு இருந்தப்போ இந்த மன்னனுடைய கொடுங்கோல் ஆட்சியை வந்து சகிக்க முடியாம இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு சார்ட்டரை வந்து எழுதுனாங்க. மன்னன் என்பவன் சட்டத்திற்கு உட்பட்டவன், சட்டத்திற்கு உட்பட்டு தான் மன்னர் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சார்ட்டர் ஒன்று போட்டாங்க. அதுக்கு பேர் தான் மேக்னா கார்ட்டா. அதுதான் நம்முடைய மனித உரிமைகளினுடைய முதல் ஒரு சார்ட்டர், முதல் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதுல இருந்தா நம்முடைய டெமோக்ரஸியே வந்தது அப்படிங்கிறது தான். இப்போ நீங்க வந்து அமெரிக்கன் இண்டிபெண்டன்ஸ் டிக்ளரேஷன் ஆகட்டும், பிரெஞ்சு டிக்ளரேஷன் ஆகட்டும், அல்லது யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் டிக்ளரேஷன், இது எல்லாமே வந்து எதுனா இந்த மேக்னா கார்ட்டாவை பேஸ் பண்ணி தான் வந்துச்சு. மேக்னா கார்ட்டாவை வந்து அந்த மன்னர் முதல்ல ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி ரெசிஸ்ட் பண்ணாரு. ஆனால் இந்த பிரபுக்கள், சர்ச் லீடர்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து மன்னனை இந்த மேக்னா கார்ட்டாவை ஒத்துக்க வச்சுட்டாங்க. அதுலேருந்து அப்படியே தொடர்ச்சியா வந்துச்சு. அப்புறம் தான் 1726 prime minister அப்படிங்கிற ஒரு பதவி வந்துச்சு. அப்போ வந்து இந்த பிரிட்டிஷ் வந்து கிழக்கிந்திய கம்பெனி வந்து நம்முடைய நாட்டை வந்து ஆக்கிரமித்து கொண்டுள்ளது. அந்த சமயத்துல 1726 அவங்க வந்து prime minister ஆனப்ப நம்ம வந்து இந்த கிழக்கிந்திய கம்பெனியின் கீழ் இருக்கிறோம். 1858 தான் பிரிட்டிஷ் அரசினுடைய நேரடி அதிகாரத்துல நம்முடைய இந்தியா வந்துச்சு. இப்படி வந்து நம்முடைய இந்தியன் டெமோக்ரஸிங்கிறது வந்து 1947 இருந்து இருக்கு. ஆனா அவங்களுடைய டெமோக்ரஸி வந்து 1726 இருந்து இருக்கு. மொத்தம் 625 சீட்டுன்னு நினைக்கிறேன் பார்லிமெண்ட் சீட். அதுக்கு பேர் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி நம்ம வந்து லோக்சபான்னு சொல்றோமோ பார்லிமெண்ட்ல, அங்க வந்து இந்த எம்பிஸ்க்கெல்லாம் வந்து ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ், அந்த மேல் சபையை வந்து ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ், அந்த பிரபுக்களுடைய சபை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹவுஸ் ஆஃப் காமன்ஸுக்கு வந்து லீடர் தான் prime minister ஆஃப் யூகே. நம்ம நாட்டில் மாதிரி இந்த பிரைம் மினிஸ்டர்னுடைய கீழே இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் வந்து மினிஸ்டர்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்கள வந்து எல்லாமே செக்ரட்டரின்னு சொல்லுவாங்க. உதாரணமா வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக வந்து அங்க வந்து ஃபாரின் செக்ரட்டரி, உள்துறை அமைச்சரை வந்து ஹோம் செக்ரட்டரி, இவன் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நம்ம இந்தியாவில் சொல்லுவோம். ஆனால் அங்கே வந்து ஃபைனான்ஸ் செக்ரட்டரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து சிவில் சர்வன்ட்ஸ் கிடையாது, அவங்கெல்லாம் எம்பிக்கள், அரசியல்வாதிகளை தான் அவங்க வந்து இந்த மாதிரி செக்ரட்டரின்னு அப்பாயிண்ட் பண்ணி அவர்கள் வந்து வெளிநாட்டு கொள்கையோ உள்நாட்டு கொள்கையோ பாதுகாப்பு கொள்கையோ வச்சிருப்பாங்க. பிரைம் மினிஸ்டர் பொறுத்தளவில் அங்கே வந்து அவர் தான் head of the civil service சொல்லுவாங்க. எப்படி நம்ம இங்கே வந்து IAS, IPS, all India service சொல்லணும் இல்லையா, அதுதான் சிவில் சர்வீசஸ். இந்த சிவில் சர்வீஸினுடைய ஹெட்டு வந்து யூகேல prime minister தான். அப்புறம் பிரைம் மினிஸ்டருடைய சலுகைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஊரில் மாதிரியெல்லாம் வந்து அங்கே சலுகைகள் கிடையாது. அங்கே வந்து prime minister வந்து ஒரு ரூபாயை வந்து எக்ஸ்ட்ரா செலவு பண்ணாலும் அவர் வந்து ஆடிட்டில் போட்டு அவரை வந்து பதவி விட்டே நீக்கிடுவாங்க. அந்த மாதிரி அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அங்கே எதுவுமே செய்ய முடியாது. உதாரணமாக பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், போரிஸ் ஜான்சன் வந்து அங்கே உள்ள வந்து பார்ட்டி கோவிட் சமயத்தில் மக்கள் வீட்டுக்குள்ள இருந்தப்ப நீ எதுக்கு பார்ட்டி நடத்துன்னு சொல்லி அவரை தூக்குனாங்க. அதே மாதிரி இவருக்கு வந்து அலவன்சஸ் எப்படின்னா, எம்பிக்குள்ள அலவன்ஸ் தனியாக இருக்குது, பிரைம் மினிஸ்டருடைய அலவன்ஸ் தனியாக இருக்குது. எல்லாமே சேர்த்து மொத்தம் வந்து 1,66,000 பவுண்ட் தான். ஒரு 75,000 பவுண்ட்ஸ் வரும்னு நினைக்கிறேன் பிரைம் மினிஸ்டருக்கு. மீதம் வந்து எம்பிக்கு. மொத்தமாக 1,60,000 பவுண்ட்ஸ். அங்கே வந்து 160,000 பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பவுண்ட் வந்து கிட்டத்தட்ட 100 ரூபாய், 103 ரூபாய் இருக்குது ஒரு பவுண்ட் நம்முடைய இந்திய மதிப்பில். இப்படித்தான் அங்கே இருக்குது. அந்த வேற சலுகைகள் வந்து யூகே prime minister கிடையாது. பின்னாடி வந்து அவர் வந்து எக்ஸ் பிரைம் மினிஸ்டருக்கு வந்து ரிஷி சுனாக்கு வந்து அவர் எக்ஸ் prime minister ஆயிட்டார். அவருக்கு ஒரு சில கமிட்டியில வந்து ஒரு உறுப்பினராக ஆவதற்கு தகுதி உள்ளவர். இப்படி பல்வேறு அம்சங்கள் இருக்கு, அவ்வளவுதான். வேற எந்த விதமான சிறப்பு சலுகைகளும் அந்த யூகே prime minister கிடையாது. அங்கே வந்து யூகே prime minister வந்து பேருக்கு தான் யூகே prime minister ஒழிய அவர் வந்து ஒரு அதிகாரி மாதிரி தான் ஒர்க் பண்ண முடியும். ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் அவர் வந்து தூக்கி எறியப்படுவார். அப்படித்தான் அந்த நாட்டில் இருக்கு. நம்முடைய நாட்டில் வந்து மாதிரி இங்கே வந்து ஒரு அமைச்சரோ அல்லது வேற வந்து பதவியில் இருப்பவர்களையோ பெருசாக வந்து மக்கள் நினைப்பதில்லை. அவர்கள் மக்களினுடைய பிரதிநிதியாக மக்களுக்கு சமமாகவே அந்த prime minister நினைக்கிறாங்க. அந்த prime minister வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, தி ஹானரபிள் prime minister அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து மீடியாலேயோ மற்ற எந்த இடத்துலையுமே prime minister ஆஃப் யூகே அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுதான் அங்கே. நம்ம இங்கே வந்து ஹானரபிள் ஜஸ்டிஸ் இதெல்லாம் சொல்கிறோம். அங்கே வந்து அப்படி கிடையாது. அந்த ஜஸ்டிஸை அப்பாயிண்ட் பண்ணுறதே prime minister தான் யூகேல. அமெரிக்காலையும் வந்து ஜட்ஜஸ் அப்பாயிண்ட் பண்ணுறது பிரசிடென்ட். யூகேவை பொறுத்தளவில் prime minister. நம்முடைய ஊரை பொறுத்தவரை கொலேஜியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொலேஜியம் அப்படின்னா chief justice of the concern courts, அப்புறம் அதனுடைய சீனியர் ஜட்ஜஸ், இவங்கெல்லாம் ஒரு 4 பேர் 5 பேர் சேர்ந்து தான் அந்த கொலேஜியம். அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த நடைமுறை தான் நம்முடைய நாட்டில் இருக்கு. இதுதான் வந்து வேறுபாடுகள். அடிப்படையில் இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, வரலாறு உணர்த்துகின்ற பாடம், பல நாடுகளுடைய தேர்தல்கள் உணர்த்துகின்ற பாடம் என்னன்னா, நீங்க வந்து மக்களுக்கு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யாமல் விட்டுவிட்டால் அவர்கள் யாராக இருந்தாலும் தூக்கி எறியப்படுவார்கள் அப்படிங்கிறது தான்.